ஆ இருக்குன்னா அதனால தான் முடிச்சிட்டேன். போ, உனக்காக தான் விட்டுருக்கேன். நீ என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வா.
அப்புறம்
அப்புறம் அப்புறம் என்னவா?
அப்புறம் என்ன கும்முன்னு வந்திருக்கானா?
என்ன கும்முன்னு வந்திருக்க, என்ன விஷயம்? ம், என்ன அப்படி
நீங்க வேற காலங்காலத்துல கும்முன்னு வந்திருக்கானா தெரியும். இப்போ இவ்வளவு நேரம் எப்படி வந்து நான் கேட்குறேன்.
அப்படிதானே இருக்கிற. வாழை அப்படி அடிக்குதா? இல்லைம்மா, எப்போ கும்முன்னு வந்துக்கிட்டு இருந்த, இப்போ இன்னும் நல்லா பட்டு புடலாம் கட்டி மல்லிகைப்பூலாம் வச்சு புடவைலாம் கட்டி வந்திருக்க.
ஆ மல்லிகைப்பூலாம் வச்சு புடவையெல்லாம் கட்டி எதுக்கு வந்திருப்பாங்க?
என்ன விஷயமா வந்திருக்க? எதுக்கு வந்திருக்கிற?
எல்லாம் அதுக்கு தான், அதுக்கு தாங்க.
எதுக்குமா நீ நினச்சது எங்கே பண்ண போற? இப்ப என்ன விஷயமா வந்திருக்க அப்படின்னு?
எங்கே பண்ண போறேன்னா ஏன்னா வந்ததுலேருந்து இப்படி என்ன பண்ண போறேன், என்னத்த பண்ண போறேன் நான் அப்படின்னா?
இல்லைம்மா, என்ன ஒரு மாதிரியா நிற்கிற, என்ன விஷயம்?
ஆமாங்க, உங்க எல்லாத்துக்கும் வர்றது எனக்கு வந்துருச்சு.
ம், எங்களுக்கு என்ன இப்போ மூத்திரம் தான் வந்து போயிருக்காது பேரு.
அது இல்லைங்க, அது வராம இருக்க முடியுமா?
வேற என்ன? என்னது?
அது
எது? என்னது? நல்லா தானே வந்த வரும்பொழுது என்னமோ பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப.
ஆமா, நான் பைத்தியம் மாதிரியா?
ஆ, அப்புறம் எதில் பைத்தியம்?
நீங்க வேறங்க, பைத்தியம்தான். அது மேலதான் எப்படா செய்யறது, எப்படா பாக்குறது அப்படி.
எது மேலே? ஆஹா, அப்போவே நினச்ச செல்போன் கைமா திரும்பி பொழுதே கெடுக்கு கெடுத்து போட போகிறாங்க யாரோன்னு.
என்ன செல்போன் கையுமா, அதில் தாங்க எல்லாமே இருக்குது.
ம், ஆ, அதான் கெட்டு குட்டிச்சோரா போயிட்டியப்ப.
ஆமா, என்ன கெட்டு நல்லா தானே இருக்கிறேன்
என்னமோ பண்ணணும் பண்ணணுங்கிறிய.
எல்லாம் அதை தான். நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்க? ஆ
நானா நான் எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை இப்போ.
எதுவும் பண்ற மாதிரி இல்லையா?
ஆமாம்.
மனுஷனா பிறந்தா ஏதாவது பண்ணணுங்க.
ஆ ஆ, எது பண்ணணும்?
ஆனா எனக்கு அது பண்ணணும்.
என்ன ஒரு மாதிரியா பண்ணிக்கிட்டு எது பண்ணணும் புரியலம்மா சொல்றது நீ எனக்கு ஒன்றும்.
எல்லாரும் பண்ணுவாங்கல்லங்க, எல்லாருமே பண்ணுவாங்க, எல்லாருமே பண்ணுவாங்களா?
என்ன பண்ணுவாங்க? எல்லாம் பண்ணுவாங்க. என்னது? அதை பண்ணி காட்டு.
அதான் பண்ணி காட்டுடா.
ம்,
அதெல்லாம் ஆள் இருந்தால் தாங்க பண்ண முடியும்.
நான் சும்மா தானே உட்காந்துருக்கேன் இப்போ.
எதுக்கு நீங்கள் எப்போதும் சும்மா தான் உட்காந்துருப்பீங்க.
ஆ,
இது என்ன பார்க்குறவங்களோட பண்ண முடியுமா?
அப்புறம்
பிடிச்சவங்களோட தானே பண்ண முடியும்.
ஒரு ஒரு வாட்டி பண்ணி காட்டுமா?
ஒரு வாட்டி பண்ணி காட்டா
தெரியாத கேட்டால் சொல்லணும்ல.
தெரியாத கேட்டால் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோம், நீங்கள் வேணா உட்காந்து பார்த்து அப்புறமா பண்ணுங்க.
ஆ, அப்பா அப்படியா? அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாதுமா.
ஆமாம், வேற நம்மளே பார்த்து நம்மளே சின்ன சே எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
நம்மளே பார்க்க நம்மளே செய்யணும். அடுத்தவங்க அடுத்தவங்க செய்யறத அடுத்தவங்க செய்கிறத பார்க்கக்கூடாது.
பத்து பேர் பார்க்க செய்கிறதான் எனக்கு பிடிக்கும்.
நல்ல புள்ள. ம், சரி, பத்து பேர் பார்க்க செய்யணுமா நீனு?
ஏன் என்ன நல்ல பிள்ளை? பத்து பேர் இல்லை, நிறையா பேர் பார்க்கும்போது செய்யணும்.
ஆ, என்ன செய்ய போகிற அப்படி?
அதுதான்.
எது?
நீங்கள் பண்ணதே இல்லையா?
ம், என்னது?
ஆ நீங்கள் செஞ்சதே இல்லையா?
என்னன்னு சொல்லாமல் செஞ்சது இல்லையா? பண்ண என்ன பண்ணுறது?
இங்கே அதுதாங்க.
எதுங்க?
போங்க, என்ன விவரம் தெரியாமல் இருக்கிறீங்களே.
என்னன்னு சொல்லுங்க. அதெல்லாம் கேட்குறேன் தெரியாம.
உண்மையாலுமே தெரியாதா?
சத்தியமா தெரியாது. ஏம்மா என்னன்னு சொல்லாம தெரியாதுன்னா என்ன சொல்ல முடியும்னா?
சத்தியமா தெரியாது.
ஒரு பேரை சொல்லி இது பண்ணிருக்கீங்களா செஞ்சுக்கலன்னு கேட்டால் சொல்லலாம்.
அவர் உட்காந்துருக்காரு, பண்ணிருப்பாரா?
உன்னை இப்போ கம்பெடுத்து அடிக்க போறேன் பாரு உன்னை நான்.
ஏங்க
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீனு?
நான் என்னங்க தப்பா சொன்னேன்?
என்ன பண்றது என்ன செய்யறது சொல்லும் போத.
கல்யாணங்க.
அந்த கல்யாணத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆமா,
கல்யாணம் பண்ணுறேன், நான் பண்ணது இல்லைம்மா கல்யாணம்லாம் இன்னும் ஒரு வாட்டி கூட பண்ணலை.
நிஜமாலுமேவா? அப்புறம் என்ன பத்து தடவை எல்லாம் பண்ணுவாங்க?
இல்லைம்மா சொன்னேம்மா பண்ணலைன்னு கல்யாணம்.
ஆ, எனக்கும் கல்யாணம் பண்ணணும்.
ம் ம் எதில் உனக்கு இந்த இப்போ இந்த ஆசை வந்துச்சு உனக்கு?
ஆமா, என்னன்னே தெரிலங்க, தூங்கும் போதெல்லாம் திடீர்னு நினப்பு வந்துடுது, கல்யாணம் பண்ணணும் தான்.
ம் யார் நினப்பு? தானே பார்த்தேன். சரி.
ஆ, அப்பப்போ யாராவது பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன்,
ஆ ஆ ஆ அவங்க என்ன பண்ண தோணுது பார்த்துட்டு?
அவங்கள என்ன அவங்கள ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஆ ஆ
பார்த்தா திடீர்னு அவர் ஞாபகம் வந்துடுது.
எவரு?
கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல, அவர் ஞாபகம்.
ஆ ஆ யார் அது?
போங்க, அப்பெல்லாம் திடீர்னுலாம் யாரெல்லாம் கேட்காதீங்க, சொல்ல வெக்கமா இருக்குதுல்ல.
ஆ ஆ வெக்கம் உனக்கு இருக்காது. இல்லை வெக்கம் இருக்கான்னு கேட்டேன்.
உங்களுக்கு இருக்குதா? உங்களுக்கு இருக்கும்போது பொம்பளை பிள்ளைக்கு இருக்காதா வெக்கம்?
இல்லைம்மா இந்த நேரத்தில் வெக்கம் வருதான்னு கேட்டேன் உனக்கு. அவளை கூட இருக்கும் பொழுது வெக்கம் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வருதான்னு கேட்குறேன்.
சரி, எங்க அப்ப வேறங்க, இப்ப வெக்கமா வருது.
ஆ ஆ, அப்படியா? அந்த நினச்சி பார்த்தா வெக்கம் வருது.
ஆமா, அதை நினைக்க நினைக்க ஐயோ, நான் என்னங்க நினைச்சிடறேன்.
ஆ ஆ. நனைஞ்சிராம இல்லை கண்ணீர் தண்ணி எதுவும் வந்து கண்ணு நினச்சிராம.
போங்க, நினைச்சோட்டுமே திடீர்னு தண்ணி வந்துடுது.
ஆ சி இவ்வளோ மோசமாக இருந்திருக்க கர்மம்.
ஏன் என்ன என்னங்க என்ன வீக்கா இருக்கிறேன்?
நினைச்சோடனே வந்தா என்னம்மா பழி வீக்கா இருக்கிற? ஆ நினைச்சோ ஆ அதான் பழகு அதே நினப்பா இருக்குது.
எங்க நீங்க என்னத்த நீங்க சொல்றீங்க? நீங்க என்னத்துக்கு நீங்க நினைக்கிறீங்க?
என்னம்மா நீ உடனே வந்துருதுங்கிற, என்னம்மா வருது?
சரி சரி, உங்கள் மாதிரி ஆளுகளோட சேர்ந்தா ஊர்ல நாலு பேர் கெட்ட பேர் வாங்கிட்டு போயிருவேன்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு? என்ன வருது உனக்கு?
நினைச்சோட்டி தண்ணி வருதுன்னா என்ன வருது?
என்ன வருது?
கண்ணீர் தண்ணிங்க.
நாங்க கூட வேற என்னமோ நினைச்சோம்.
ஆ, அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால நான்
ஆ ஆ, ஆ. ஆச்சு ரொம்ப நாளாச்சா? இல்லை அவரை பார்த்து.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க, அதனால அவர் யாவும் வந்துட்டுமே அழுகையா வந்துடுதுங்க.
சரி சரி. ஆ
எப்ப எப்ப எப்போனே இருக்குது.
அவரை எதை பார்த்து ஆசை வச்ச நீ அவர் மேல நீனு?
எதை பார்த்தா எதை பார்த்தா ஆசை வைக்கிறது?
ம் இல்லைம்மா உருவத்தை பார்த்தா ஆஹா நல்லா இருந்தாப்லையா?
உருவத்தை பார்த்து தாங்க. ஆமா, அழகா இருப்பார்ல.
ஆ ஆ, ஆ.
ஆமா,
ம் எல்லாம் ஒவ்வொன்று எத்த பெருசு?
ஒவ்வொன்றா அது பெருசு பெருசா தான் இருக்கும்.
ஆ அதான் உனக்கு கண்ணுக்குள்ளே நிற்கிது.
ஆமாங்க, ஆளே பெருசா இருக்கும்போது, ஆளே பெருசா இருக்கும்போது உருவம்லாம் இல்ல.
ஏம்மா மீசையை கேட்டேம்மா வச்சிருப்பார்ல.
அதைத்தாங்க நானும் சொன்னேன், உருவமே
ஆ, ஆ. ஒரு பக்கம் எவ்வளவு இருக்கும்?
என்னது உருவமே அவ்வளவு பெருசா இருக்கும்போது மீசை இருக்குமா இருக்காதா?
இல்லைம்மா ஒரு பக்கம் இருக்கு இருக்கும்.
அதெல்லாம் இருக்குங்க.
இது என்ன பிடிச்சி கொண்டை பிடிச்சி இழுத்து வருது?
ஆமா, என்னத்த
ஆ, இது தாங்க தெக்க தாங்க வந்த வந்ததுலேருந்து பிரச்சனை இது.
ஆனா இவர் வரும்போது
சொல்லுமா.
வந்ததுல பிரச்சனை தான். அதெல்லாம் என்ன தெரியுமா பண்ணணும்?
ஆ, ஆ, ஆ.
நான் கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம் பண்ணா தொங்கிருமா உனக்கு?
ஏங்க கல்யாணம் பண்ணா தொங்க தாங்க செய்யும், தொங்காம இருக்க முடியுமா?
அதான் கல்யாணம் பண்ணா தொங்கிருமே. அதை பத்தி அதை பத்தி ஒன்றும் கவலைப்படலை நீனு.
கல்யாணம் பண்ணா எல்லாத்துக்குமே தொங்க தான் செய்யும். சே அதெல்லாம் பத்தி கவலையே பட மாட்டேன்.
நான் என்ன சொன்னேன் தொங்கும்னு?
என்னதை சொன்னீங்க?
தாலி தொங்கும்னு சொன்னேன் நான்.
அதை தாங்க, கல்யாணம் பண்ண எல்லாமே தொங்க தான் செய்யும்.
ஆ ஆமா.
ஆமா, இப்ப என்னதுங்க
ஆ ஆ வேணா பார்த்துட்டு வாங்க உள்ள போய் எப்படி இருக்குன்னு.
அது? பாசி, அது தொங்கணும்ல.
ம் உனக்கு நிக்கலையா?
என்னது?
நீ உட்காரு.
ஏங்க நான் கல்யாணம் பண்ணணும், நீங்க நாலு பேரும் சேர்ந்து என்ன கூட்டி கொண்டு வந்து விடணும்.
சரி, நாங்கள் கூட்டி கொண்ட விடணுமா?
ஆமா.
எங்க கொண்ட அந்த வேலை அந்த வேலை தான் ஒன்றும் பார்க்காம இருக்கு, அதையும் பார்க்க சொல்றப்ப.
ஏன் போங்க, எல்லா பிள்ளைகளுக்கும் பார்த்துருக்கீங்களா? எனக்கு பார்த்தா என்ன தப்பு?
என்னது என்னது?
சின்ன பிள்ளை ஆசையா வந்து கேட்குறேனே, சரி பாவம் அப்படின்னு பண்ணலாம்ல.
ஆ ஆ சின்ன பிள்ளைய பண்ணலாம் தான் பார்க்குறோம்.
சின்ன பிள்ளையவா?
சின்ன பிள்ளைய பண்ணலாம் தான் பார்க்குறோம்.
நீ எந்த சின்ன பிள்ளைய சொல்றீங்க?
இப்போ நீ தானே சொன்ன பண்ணலான்னு பண்ணு.
போங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ போயிட்டு போயிட்டு சும்மா சும்மா வாம்மா.
அதனால நானு அவர் பார்த்தா கூட்டிட்டு வாங்க, நான் போறேன். வரட்டுமா? சும்மா சும்மா வர்றதுக்கு என்ன சோபா காமிக்கிறேன்?